ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக சூப்பராக ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ரவா உப்புமா தான் செய்ய போகிறோம். இந்த ரவா உப்புமாவில் 4 வகையான காய்கறிகள் சேர்த்துருக்கேன். அதனால தான் இது வந்து ஸ்பெஷலான வெயிட் லாஸ் ரெசிபி. இது கூட சேர்த்துருக்கிற காய்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளை பூசணிக்காய், நூக்கல், சொரக்காய், குடமிளகா, இது எல்லாமே வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானதும் வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுறதும் ஆன ஒரு காய்கறிகள் தான். வாங்க இதை வச்சு எவ்வளோ சூப்பராக உப்புமா செய்யலான்றதை நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வெயிட் லாஸ் உப்புமா பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானவுடனே கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, 2 பச்சை மிளகாவை கீரி சேர்த்துக்கோங்க. இந்த பருப்புலாம் நல்லா கொஞ்சம் நிறம் மாறி வரட்டும். இந்த அளவுக்கு நிறம் மாறி வந்த உடனே ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா இதை வதக்கிக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கி வந்தால் போதும். மீதி காயெல்லாம் சேர்க்கும் போது கூடவே நம்ம வெங்காயமும் நல்லா வதங்கி வந்துடும். இது கூட வந்து 4 வகையான காய்கறிகள் சேர்த்துருக்கேன். வெள்ளை பூசணிக்காய், நூக்கல், சொரக்காய், கொஞ்சமாக குடமிளகா. சேர்த்துருக்கிற காய்களுக்கெல்லாம் தேவையான அளவு உப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த காய்கள்லாம் வேகிறதுக்காக நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறேன். தண்ணி சேர்த்துட்டு திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா நல்லா காய்கறிகள்லாம் வெந்து வந்துடும். இந்த காய்கறிகள் வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து இப்போ இந்த உப்புமாக்கு ஒரு சூப்பரான சட்னி ரெடி பண்ணலாம். சட்னி செய்கிறதுக்கு கொஞ்சமாக உடச்ச கடலை, கொஞ்சமாக தேங்காய், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு வரமிளகாவை விதைகளை நீக்கி சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக சீரகம் சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்து ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. அவ்வளோதான், சட்னி நமக்கு தயாராகிடுச்சு. இந்த சட்னியை நம்ம இதுக்கப்புறம் தாளிக்க போகிறது இல்லை. இப்போ நம்ம சட்னி ரெடி பண்ணதுக்கப்புறமா மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா காயெல்லாம் நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து உப்புமாக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதித்து இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து இப்போ ரவா சேர்த்துக்கலாம். நான் காய்கறிகள் அதிகமாக எடுத்ததுனால ரவை வந்து ரொம்ப கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். ஒரு அரை கப்பு ரவை தான் இருக்கும். இந்த ரவையை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ரவை வெந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணிங்கன்னா போதும். சூப்பரான சுவையான சத்தான காய்கறிகள் சேர்த்த ஒரு ரவா உப்புமா தான். இந்த ரவா உப்புமாவில் ரவா வந்து அதிகமாகவே இருக்காது. நமக்கு வந்து இந்த காய்கள்லாம் அதிகமாக இருக்கிறதுனால தான் இந்த உப்புமா வந்து நமக்கு வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். வெள்ளை பூசணிக்காய், நூக்கல், சொரக்காய், கொடமிளகாய் இது எல்லாமே வந்து நமக்கு வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த இந்த காய்களை தவிர்த்து மற்ற எந்த காய்கறிகள்னாலும் சேர்த்துக்கலாம், நம்மளோட இஷ்டம் தான். இப்போ உங்ககிட்ட இந்த காய் இல்லை அப்படின்னா நீங்கள் வேறு எந்த காய் உங்கள் வீட்டில் இருக்கோ அது எல்லாத்தையுமே சேர்த்து கூட பண்ணலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றதை நம்மளோட சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல நல்ல வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக நான் அப்லோட் பண்ணுவேன். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு வேறு ஒரு புது வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Take care friends.